இந்த சவுண்ட் அவர்ஸ்ன்னு சொல்லுவோம். சத்தம் கேட்டால் அவர்ஸ்ன்னு ஆகிறது, சரியா? இது ஒரு பெரிய ப்ராப்ளம். அப்புறம் சோஷியல் அவாய்டன்ஸ், சமூகத்தில் தனிமைப்படுத்திக்கிறது. அதுக்கடுத்து வந்து சிபிலிங் ரிவல்ரின்னு சொல்லுவோம். உடன் பிறந்தவர்களை வந்து வெறுக்கிறது, அவங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயம். அதுக்கடுத்து வந்து வீட்டு வேலைகள் வந்து நீங்கள் சொன்னால் கூட வந்து அதை செய்ய எர்கோஃபோபியான்னு சொல்லுவோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு அந்த ப்ராப்ளம் இருக்குது. நாங்கள் அதுக்குன்னே ஹோம் மேனேஜ்மெண்ட் நடத்துகிறோம். ஹோம் மேனேஜ்மெண்ட், கல்யாணம் பண்ணிக்கிற பொண்ணுங்களுக்கு வீட்டு வேலையை எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் க்ரியேட் பண்ணி ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக தான் நான் அதை மாற்றிட்டு வரணும். ஸோ இது என்னென்னா ஃபஸ்ட்டு லெவல் வந்து ஒரு 3 மந்த் கோர்ஸ் மாதிரி நாங்கள் பார்ப்போம். 3 மந்த்ஸில் என்ன டிஃப்ரெண்ட் வருது. எப்போவுமே இவங்களுக்கு வந்து என்னென்னா கம்ஃபர்டபுள் ஜோன்னு சொல்கிறோம். அதாவது ஒரு சிலருக்கு வந்து தகுந்த சூழ்நிலை இருந்தால் மட்டும்தான் வாழ முடியும். ஒரு சிலருக்கு வந்து தகுந்த நோய் இருந்தால் அந்த சூழ்நிலை வந்து நோய் சூழ்நிலை தனக்கு பயன்படுத்திக்குவாங்க. அவங்களுக்கு பிரச்சனை வேணும், அந்த பிரச்சனைக்குள்ளே உள்ள உட்காந்துக்குவாங்க. அதே மாதிரி ஒரு புதிய பழக்கத்தை கற்றுக்கொள்வதுங்கிறது வந்து பெரிய கடினமான காரியம். அது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் நம்ம கொண்டு வர முடியும். அதை கொண்டு வந்துட்டோம்னா அதுக்கப்புறம் நீங்கள் 1 இயர் மினிமம் ரெஸ்ட் கொடுக்கணும். ஒரு வாழ்நாளையில் வந்து மனசை மாற்றுறதுக்கு வந்து 10% மினிமம் 1.5 வருஷம். நாங்கள் வந்து ஒரு வருஷம்னு சொல்கிறோம். 3 மாதம் 3 மாதமாக ஒரு ஒரு கோர்ஸ் மாதிரி கொண்டு வந்துடுவோம். அதில் வந்து இந்த சின்ன வயசுலேருந்து ஏற்பட்ட பாதிப்புகள் தான் இப்படி நடத்தியாக வெளிவருது. எப்போவுமே உடம்பு சம்மந்தப்பட்ட விஷயம் எனக்கு வலிக்குது அப்படின்னு வந்துடுவான். இந்த மனம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் அவங்க குறு குறு குருனே இருப்பாங்க.